ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to Jhanu Stop. இதை சொல்லி எவ்வளோ எத்தனை மாதம் ஆயிடுச்சு அப்பா. இப்போ வந்து உங்களுடைய புது ஜானுவாக வந்து கண்டினியூ பண்ணுறேன் நான். என்னை கேட்டால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆயிடுச்சு நான் வீடியோஸ் போட்டு. ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் மும்பையில் இருக்கேன். எஸ், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் வடபழனியில் இருந்தேன். அங்கேருந்து இப்போ ஹஸ்பண்ட்க்கு ஜாப் கிடச்சதுனால நாங்கள் மும்பை வந்துட்டோம். ஸோ இதான் எங்களோட வீடு. ஸோ மும்பையில் வந்து நான் வந்து டூ மந்த்ஸ் ஆச்சு. வந்ததுலேருந்து சரியான மழை, மழை பயங்கரமாக பெஞ்சிட்டே தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து எங்கேயும் தண்ணிலாம் நிற்கலை. ஸோ சேஃப் தான். அண்ட் ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கெலாம் வந்து ஒன்றும் கஷ்டமாலாம் இல்லை. மேபி லைக் டிவி நியூஸ்லலாம் வந்து காட்டுறதுலாம் வந்து maybe other part of the மும்பையாக இருக்கலாம். பட் நம்ம ஏரியாலாம் கம்ப்ளீட் சேஃப் தான். ஸோ மார்னிங் வந்து நான் கிச்சன் க்ளீனிங் ஒர்க் இருக்குது கொஞ்சம். ஸோ ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்க்கு நான் எல்லாம் பேக் பண்ணி அனுப்புகிறதுக்கு கிச்சன் கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். மார்னிங் ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் தான். இன்றைக்கி ஆக்சுவலாகவே நாங்கள் வந்து லைட்டாக தான் செஞ்சோம். Because இன்றைக்கி ஒர்க் நிறையா இருக்குது. ஸோ ஆடி வெள்ளிங்கிறதுனால நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. ஆக்சுவலாக வந்து கிச்சன் க்ளீனிங் நான் நேற்று நைட்டே நான் பண்ணியிருக்கணும். பட் நேற்று வந்து வீட்டில் கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தது எனக்கு. ஃபுல்லாக வந்து லாண்ட்ரிக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீடு துடைக்கிற வேலையெல்லாம் வந்து நான் நேற்றே பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து கிச்சன் க்ளீனிங் மட்டும் பண்ணலாம் அண்ட் கிச்சன் கொஞ்சம் மேக் ஓவர் மாதிரியும் பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து ரைஸ் வித் பொட்டேட்டோ கிரேவி வச்சு கொடுத்துட்டேன். ஸோ அதனால் நான் எனக்கு லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தோசை பண்ணி எக்ஸ்ட்ரா இருந்த பொட்டேட்டோ கிரேவி நான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ சாப்பிட்ற டைம் வந்து எனக்கு பிடிச்ச சீரீஸ் பார்த்துட்ருப்பேன். பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு, கண்டினியூஸாக பெய்யும். அண்ட் இங்கேருந்து ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் வியூ வந்து ரசிக்கலாம். பின்னாடி இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து மறைஞ்சிரும். அண்ட் நான் ஈவினிங் ஜிம் போகும்போது உங்களுக்கு நான் மாடியிலேருந்து காட்டுறேன். நம்ம வந்து ஆக்சுவலாக ஃபோர்டீன்த்து ஃப்ளோரில் இருக்கோம். மாடி வந்து டுவெண்ட்டி செகண்ட் ஃப்ளோர். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஆடி வெள்ளிக்கு சாமி கும்பிட்றதுக்கு பூஜை ஜாமான்லாம் வந்து நல்லா நீட்டாக கழுவி வச்சாச்சு.
இதுதாங்க நம்ம கிச்சன். நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ கிச்சன் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக இருந்ததெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேன். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் செட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த வேலையை நான் இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். அண்ட் என்னோடய ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் இல்லாததுனால என்னால் வந்து கண்டினியூஸாக ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் மேக் ஓவர் நான் குயிக்காக வந்து முடிச்சுட்டு உங்களுக்கு ரிசல்ட் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கம்ப்ளீட் க்ளீனிங் வீடியோ எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் வந்து யூஸ்வலாக வந்து ஒரு forty minutes to one hour, so depends upon அன்றைக்கி டேயோடைய ஸ்டாமினா பொறுத்து எவ்வளோ நேரம் பண்ணணும்னு இருக்கும். ஸோ ஜஸ்ட் இன்றைக்கி வந்து நான் ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் வாக் பண்ணேன். ஜிம் வந்து மொட்டை மாடியில் இருக்குது. ஸோ இதுதாங்க நம்மளோட வியூ. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் தெரியுமா? நான் இங்கே வந்து டெய்லி வந்து ஒரு just ten to fifteen minutes எதுக்கு வரேன், என்ன பார்க்குறேன், என்ன ரியலைஸ் பண்ணுறேன்னே தெரியாமல் வந்து நின்றுட்டுருப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல் சிட்டி கம்ப்ளீட் பில்டிங்ஸாக இருக்கும். அப்படியே பின்னாடி ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலையாக இருக்கும். இந்த மழை டைமில் வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடும், மேலே வரைக்கும் ஃபாகியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வியூ பார்க்கறதுக்கே. ஸோ சாட்டர்டே சண்டேஸ் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் மாடிக்கு வந்து ஒன் ஹவர் சும்மா வந்து வாக் பண்ணிட்டு போவோம். அண்ட் இப்படி தான் நம்ம வந்து கீழே போகணும். ஜஸ்ட் ஒன் ஃப்ளோருக்கு மட்டும் ஸ்டெப்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே வந்து லிஃப்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நான் வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வச்சிடுறேன். சாம்பாருக்கு இந்தந்த காய்கறி தான் நான் போடுறேன். பருப்பு வெந்துட்டுருக்கு. அண்டு சாமிக்கு வந்து நான் பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ பொங்கல் ஆப்வியஸாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எப்படி வைக்கணும்னு. பட் இது வந்து என்னுடைய என்னோடய ஒரு விதமான ஸ்டைல் குவிக்காக முடிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டே வந்து சீரகம் பெப்பர்லாம் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுட்டு கொஞ்சோண்டு ஜிஞ்சரும் போட்டுட்டு கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டுட்டு அது நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நாங்கள் சாமிக்கும் வச்சுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்றதுக்கான குவான்டிட்டிக்கு தான் நான் அங்கே வச்சுருக்கேன். ஸோ குக்கரில் வந்து ஒரு நல்ல ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வந்து ரைஸ் குழஞ்சிரும். ரைஸும் கொஞ்சம் பருப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. ஸோ இதில் வந்து கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய பூஜை அறை. சாமியெல்லாம் பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க. விளக்கும் ஏற்றியாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. இதுவே அப்பா அம்மா கூடலாம் இருந்திருந்தோம், அத்தை மாமா கூடலாம் இருந்திருந்தோன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. பட் இப்போதைக்கு நம்ம வெளியூரில் இருக்கோம். எனக்கும் வந்து பெருசாக என்ன பண்ணணும்னு தெரியாது. இந்த விளக்கு பூஜைலாம் பண்ணணும்னு ஆசை தான் எனக்கும். சரி ஓகே, ரெண்டு பேர் தானே இருக்கோம் வீட்டில், நானும் தனியாக இருக்கேன். எனக்கு இங்கே லாங்குவேஜ் இஷ்யூ வேறு, வேறு பக்கத்தில் கோயிலுக்கும் போக முடியாது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை எவ்வளோ நல்லா அன்றைக்கி தெய்வீகமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ வச்சுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு அன்றைக்கி டே முடிஞ்சிடுச்சு. சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுடைய ஆடி வெள்ளி போணுச்சு. அண்ட் நைட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் டிவி பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே இந்த வியூவை என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் டேவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன்ஸ் இல்லை என்ன மாதிரி வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக நான் வீடியோஸ் போட பார்க்குறேன். அண்ட் மும்பை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். அண்ட் நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறம் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம சேனலில் வரும். இந்த வீடியோவுக்கு உங்கள் டைம் கொடுத்து பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Take care all.